வணக்கம். BMC News Live, இதை வழங்குவோர் அல் ஹலால் மருத்துவமனை மற்றும் மருத்துவ மையங்கள். செய்திகளுக்காக நான் ஷனா சுல்தானா. நேபாள தொழிலாளர் உதவியாளர் ஜமுனா காஃபில் அவர்களுக்கு பிரவாசி லீகல் செல் பஹ்ரைன் நிறைவு விழாவை நடத்தியது. பிரவாசி லீகல் செல் பஹ்ரைன் PLC பஹ்ரைனில் உள்ள புலம்பெயர்ந்த சமூகங்களுக்கு ஆதரவளிப்பதற்கும் அவர்களுக்கு உதவுவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட பதிவு செய்யப்படாத அமைப்பானது நேபாள தொழிலாளர் இணைப்பாளரான ஜமுனா கஃப்லே அவர்களுக்கு டிசம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்று BMC ஆடிட்டோரியத்தில் அவர்களுக்கு பிரியாவிடை கூட்டத்தை நடத்தியது. வழக்கமான மாதாந்திர கூட்டத்தில் இது ஒன்றாகும். பஹ்ரைனில் உள்ள நேபாள சமூகத்தின் நலனுக்காக திருமதி கஃப்லே அவர்களின் விலை மதிப்பற்ற பங்களிப்புகள் மற்றும் அர்ப்பணிப்பு மற்றும் PLC பஹ்ரைனுடனான அவரது ஒத்துழைப்பிற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பொதுச் செயலாளர் டாக்டர் ரித்தன் ராஜ் மதிப்பிற்குரிய விருந்தினரை வரவேற்றார். குளோபல் PRO மற்றும் பஹ்ரைன் பிரிவு தலைவர் சுதீர் திருநிலத் நேபாள சமூகத்திற்கு சட்ட மற்றும் நலன் சார்ந்த பிரச்சினைகள் உட்பட பல்வேறு விஷயங்களில் உதவுவதில் திருமதி கஃப்லே அவர்களின் குறிப்பிடத்தக்க பங்கை ஒப்புக்கொண்டு உருக்கமான உரைகளை நிகழ்த்தினார்.
For all the events, that's the main thing. And when I shared some thoughts about the Nepalese in some of the conference, many of the people, those who are from Nepal, they mentioned her name. From there itself, they are telling now she is very humble, she is very supportive for us. It was getting from there, from Nepalese itself, those who are from Nepali community, those who came from there.
புரவலர் பிரான்சிஸ் கைதாரத் மற்றும் PLC பஹ்ரைனின் பிற உறுப்பினர்களும் திருமதி கஃப்லே அவர்களின் ஆதரவிற்கு தங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் பகிர்ந்து கொண்டனர்.
The time for more service in her own country. Definitely sometimes visit Bahrain again, and thank you very much for all your support.
குழுவினர் திருமதி கஃப்லே அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்கினர். திருமதி கஃப்லே அவர்கள் அன்பான பிரியாவிடை மற்றும் PLC பஹ்ரைனின் தொடர்ச்சியான ஆதரவிற்காக தனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.
Gathering and this beautiful token of love. I had not expected this. All I had expected is your love, cooperation, and whatever time we had together. And with PLC, I have very good memories.
வெளிநாட்டவர்களின் நல்வாழ்வை உறுதி செய்வதில் சமூகங்களுக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும் இடையிலான கூட்டு முயற்சிகளின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். பிரியாவிடை கூட்டம் கூட்டு விருந்துடன் நிறைவு பெற்றது.